Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டுவெல் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் டென்த் கணக்கு பாடத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இதில் வந்து எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டுவெல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கிடைமட்ட கோடு சோதனையை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு வந்து குத்துக்கோடு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்லாம். எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டென்னில் வந்து குத்துக்கோடு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அதில் வந்து குத்துக்கோடு ட்ரா பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டுவெல் நம்ம இப்போ பார்க்க போகிறதுல வந்து கிடைமட்ட கோடு சோதனைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து கிடைமட்ட கோடு வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ அதான் வந்து இதுக்கு இடையில உள்ள வித்தியாசம், குத்துக்கோடுக்கும் கிடைமட்ட கோடுக்கும். குத்துக்கோடுனா குத்துக்கோடு ட்ரா பண்ணியிருப்பாங்க, கிடைமட்ட கோடுனா கிடைமட்ட கோடு இப்படி ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஓகே, கிடைமட்ட கோடு சோதனையை பயன்படுத்தி படம் ஒன்று இரண்டு மூன்று கீழ்கண்ட சார்புகளில் எவை ஒன்றுக்கொன்றானவை என காண்க. எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டென்னில் பார்த்தோம்னா அதே மாதிரி தான். அதாவது என்ன விதிமுறைனா, அதிகபட்சம் ஒவ்வொரு கிடைமட்ட கோடும் அதிகபட்சம் ஒரே ஒரு புள்ளியில் வெட்டினேன்னா அது வந்து ஒன்றுக்கொன்றானவை, அந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றானவை. சரி, இது ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளியில் வெட்டுச்சுன்னா அந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றானவை அல்ல. ஓகே, மூன்று படம் கொடுத்துருக்காங்க வரைபடம். இதில் வந்து இதான் வந்து கிடைமட்ட கோடு, இதுதான் வரைபடம், இது வந்து கிடைமட்ட கோடு. ஸோ இப்போ இந்த கிடைமட்ட கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது, பிங்கிற புள்ளியில். ஸோ அப்போ இந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றானது. ஓகே, ரெண்டாவது படத்தை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். இது வந்து வரைபடம், இது வந்து கிடைமட்ட கோடு. அப்போ இந்த வரைபடத்தை வந்து கிடைமட்ட கோடு வந்து எத்தனை புள்ளியில் வெட்டுது? இரண்டு புள்ளிகளை வெட்டுது. பி மற்றும் கியூ அப்படிங்கிற இரண்டு புள்ளிகளில் வந்து வெட்டுது. சப்போ இரண்டு புள்ளிகளில் வெட்டுறதுனால கண்டிப்பாக இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பினை குறிக்காது. ரெண்டாவது வரைபடம். சரியா? அடுத்து மூன்றாவது வரைபடம் பார்த்து சொல்லுங்கள். இது வந்து வரைபடம், இது வந்து கிடைமட்ட கோடு. ஸோ அப்போ இந்த கிடைமட்ட கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து ஒரே ஒரு புள்ளியில் தான் இதில் வந்து வெட்டுது. ஸோ அப்போ இது வந்து ஒன்றுக்கொன்றானவையா? இந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றானதா? ஆமாம், ஏன்னா அதிகபட்சம் ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. கிடைமட்ட கோடு வந்து வளை அந்த வளைவரை வந்து அதிகபட்சம் ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. அதனால் ஒன்றுக்கொன்றானவை. சரியா? இப்போ ஆன்சர் எடுத்து எழுதுவோமா? எதெல்லாம் ஒன்றுக்கொன்றானவை? எந்த சார்புலாம்? வரைபடம் ஒன்றும் வரைபடம் மூன்றும் ஒன்றுக்கொன்றானவை.
சரியா? அதை எடுத்து எழுதி வைப்போம். கிடைமட்ட கோடானது இப்படி எழுதிக்கோங்க. கிடைமட்ட கோடானது வரைபடம் ஒன்று மற்றும் வரைபடம் மூன்று ஆகியவற்றை அதிகபட்சமாக P என்ற ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இவை ஒன்றுக்கொன்றான சார்பினை குறிக்கும். சரியா? சப்போ இந்த ரெண்டாவது வரைபடம் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பினை குறிக்காதுல, அதுக்கும் நம்ம வந்து அடுத்த பாயிண்ட் வந்து எடுத்து எழுதணும். இந்த வரைபடம் ரெண்டில் வரையப்பட்ட ஒரு கிடைமட்ட கோடு P மற்றும் Q ஆகிய இரு புள்ளிகளில் வெட்டுவதால் கொடுக்கப்பட்ட வளைவரை ஒன்றுக்கு ஒன்றான சார்பினை ஒன்றுக்கொன்றான சார்பை குறிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். இப்படி ரெண்டு ஆன்சரையும் கரெக்டாக அந்த லைனில் எழுதணும். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் எழுதணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டுவெல் வந்து முடியுது. Thank you.